கம்மத மக்கள் ஆசையுடன் தொடர்ந்து முன்னோக்கி பயணிக்கின்றது. காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் கம்மதவினால் நிர்மாணிக்கப்பட்ட தாபோ இம்பாக்கி நூலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து மாதங்கள் செல்ல முன்னர் இந்த நூலகம் திறந்து வைக்கப்பட்டது.
அம்பேகம ஆரம்ப பாடசாலை எல்பிட்டிய கல்வி வலயத்துக்குட்பட்ட விதுர வரை கல்வி பணிமனையில் உள்ள பாடசாலையாகும். இங்கு சுமார் அறுநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணைப்பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த சிறார்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பல ஆண்டுகளாக நீடித்த மிக பெரும் குறைபாடாகும். கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு வருகை தந்த தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பாக்கி இந்த நூலகத்துக்கு அடிக்கல்லை நாட்டினார். ஐந்து மாதங்கள் செல்வதற்கு முன்னர் கம்மத்த பொதுநிதியில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த நூலகம் இன்று மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டது. குருசிங்ககொட தீபாராம விகாரையின் விகாராதிபதி அம்பேகம சமிதி தேரர், இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் சண்டில் எட்வின் ஷால்க், கம்மத தலைவர் ஷெவான் டேனியல், காலி உதவி மாவட்ட செயலாளர் நலிந்த உதயகுமார், வெளிவீட்டிய திவிதுர கோட்டக்கல்வி பணிப்பாளர் தக்ஷிலா பிரசாத் விஜயசிங்க, கோணப்பேனுவல பிரதேச செயலாளர் எம் ஷர்ஃபாஸ், போபே போத்தல பிரதேச செயலாளர் பிரகீத் ரசிககுமார, பத்தேகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை police inspector K G P Priyadarshana, Ambegama ஆரம்ப பாடசாலையின் அதிபர் சமன் சந்தன, பாடசாலை சமூகத்தினர் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். எம் டிவி எம்பிசி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் பிரியந்த விஜயசிங்க, சிரச தொலைக்காட்சியின் பணிப்பாளர் தர்மஸ்ரீ பண்டார, Newsfirst டிஜிட்டல் பணிப்பாளர் ஜனித மெண்டிஸ், எம் டிவி விசேட செயற்திட்ட முகாமையாளர் அனுஷ்கா லெவ்கே, கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்னாத் கோரல, கம்மத தேசிய அமைப்பாளர் உதயவன் ஆராய்ச்சி, விஃபோஸ் தேசிய அமைப்பாளர் கிஹான் உத்தியோக உள்ளிட்ட கம்மத குழாத்தினர் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். பிரபல கலைஞர்களும் கம்மதவுடன் கைகோர்த்திருந்தனர்.
இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த நூலகம் அழிக்க முடியாத ஒரு அடையாளம் என இங்கு உரையாற்றிய இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார்.
The investment in education is so, so, so important.
முன்னோக்கி சென்று உங்கள் வாழ்க்கைக்கான பாத்திரத்தை கண்டறிவதை உறுதிப்படுத்துங்கள். வாழ்வில் அனைத்து தலைமுறைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்பு இருக்கிறது. கல்வியில் வெற்றிக்கு சிறந்த அடித்தளம் அவசியம். இன்று இடப்படும் அத்திவாரம் அழியாத அடையாளமாக மாறும். அது வாழ்க்கைகளை மாற்றும். அந்த வாழ்க்கைகள் நாடுகளை மாற்றும்.
அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் அதிபர் கே கே சமன் சந்தனவும் இதன்போது உரையாற்றினார்.
මම ඉතාමත්ම ගෞරවයෙන් ඉතාමත් ආඩම්බරෙන් සතුටින් කියනවා, මගේ මුළු ජීවිත කාලය, මගේ මුළු සේවා කාලය තුළදීම පාසලක් වෙනුවෙන් ලබා ගන්න පුළුවන් අති විශිෂ්ටම දේ තමයි පුස්තකාලයක් ලබා දීමට මට මට මහඟු අවස්ථාවක් උදා කර දීම.
நான் மிகவும் பெருமையுடனும் கௌரவத்துடனும் கூறுகிறேன். எனது பாடசாலை சேவை காலத்தில் பாடசாலைகளுக்கு வழங்கக்கூடிய மிகவும் பெறுமதியான ஒரு சொத்தே நூலகம். அந்த சந்தர்ப்பம் இன்று ஏற்பட்டுள்ளது. அதற்காக முழுமையான கௌரவம் கம்மத்தவிற்கு கிடைக்கும்.
ඒ පූර්ණ ගෞරවය, ඒ සමස්ත ගෞරවය ගම්මැද්දට මම මගේ මම මගේ හිස නමලා මේ ආචාර්ය මම පුද කර සිටිනවා.
கம்மத்தவிற்கு தலைவணங்குகிறேன்.
මට කියන්න වචන නෑ. ගම්මැද්ද කියන්නේ මොනතරම් මානුෂීය සංවිධානයක් ක්‍රියාන්විතයක්ද?
கூறுவதற்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. Gammdda என்பது அவ்வளவு மனிதாபிமானம் நிறைந்த அமைப்பு.
ඇත්තටම මේක
உண்மையில் நான் இலங்கையில் அவ்வாறான ஒரு அமைப்பை கண்டதில்லை. மிகவும் அருமையான அமைப்பு.
මම ලංකාවේ දැකලා නෑ මෙවැනි සංවිධානයක්.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் Gammdda தலைவர் ஷவான் டேனியல் இங்கு உரையாற்றினார்.
තාබෝ එම්බෙකි කියන ජනාධිපති
எமது நாட்டில் இனங்களுக்கிடையில் மதங்களுக்கிடையில் அமைதியின்மையை ஏற்படுத்தி எம்மை வெவ்வேறு பிரிவுகளாக பிரித்து எம்மை தவறாக வழிநடாத்துவதற்கு பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சமாதானத்தை கடைபிடித்து அனைவரும் ஒன்றிணைந்தால் எம்மால் எவராலும் வீழ்த்த முடியாது. நாட்டில் உள்ள வளங்கள் எல்லையற்றவை. அந்த எல்லையற்ற வளங்களினூடாக ஏனைய நாடுகளை நோக்கி விரைவாக நகர முடியும். அந்த பயணம் அவ்வளவு சிரமமானது அல்ல. எனினும் எனினும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. புதிய நாட்டுக்கான கனவு எம்மிடம் இருந்தால், if we dream of modern Sri Lanka, பழைய விடயங்களை செய்த இடத்துக்கு செல்ல முடியாது. எனவே புதிதாக சிந்திப்பதற்கான காலம் உதயமாகியுள்ளது. நமது பெருமை, வரலாறு மற்றும் கலாசாரத்தை பாதுகாத்து ஒரு புதிய பரிணாமத்துக்கு நம் கண்களை திறக்க வேண்டும். ஒரு புதிய பயணத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த பழைய பிளவுகள் மற்றும் முரண்பாடுகளோடு அங்கு செல்ல முடியாது. அது கடினமாக இருக்கும். எனவே புதிதாக சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாட்களிலேயே போதைப் பொருட்களுக்கு எதிராக ஒரு பெரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது என்பதனை நாம் அறிவோம். அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது எமது இளைஞர்களுக்கு அவர்களின் பெற்றோர் போதைப் பொருட்களுக்கு மாறாமல் இருக்க வேறு வாய்ப்புகளை வழங்க வேண்டும். தாபோ இம்பாக்கி என்ற ஜனாதிபதி அவரது வாழ்நாள் முழுவதும் இனவாதத்துக்கு எதிராக போராடிய ஒருவர். எனவே தாபோ இம்பாக்கி நூலகத்தையோ அல்லது தாபோ இம்பாக்கி நூலகத்தில் எழுதப்பட்டுள்ள பலகையோ பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நூலகம் என்ற சொல் இனவெறிக்கு எதிரானது என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நூலகத்துக்கு சென்று ஒரு புத்தகத்தை படிப்பவர் ஒருபோதும் இனவாதியாக இருக்க மாட்டார். அவ்வாறு இருக்க முடியாது. ஏனென்றால் அத்தகைய வாதங்களோடு ஒரு புதிய நாட்டை உருவாக்க முடியாது என்பதனை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். ஒன்றுபட்ட நாடே எமக்கு தேவை. அவ்வாறான ஒரு நாட்டை அழிக்க சிலர் முயற்சிக்கின்றார்களாயின் நாம் அனைவரும் ஒன்று கூடி அதனை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
එයට එරෙහි විය යුතුමයි.
நிகழ்வின் நிறைவில் பிரதேசத்தின் கர்ப்பிணி தாய்மாருக்கு போஷாக்கு உணவுப் பொதிகளும் வழங்கப்பட்டன.
நாட்டின் எதிர்கால சமூகத்தின் கல்வி மேம்பாட்டில் பங்காளராக இதுபோன்று கம்மதவின் மக்கள் பணி தொடரும்.